ஹாய் நண்பா, நான் உங்கள் ராஜ்கண்ணன் பேசுகிறேன். அது கடையில் போய் வேர்க்கடலை வந்து வாங்கியிருப்போம் நம்ம. இருந்தாலும் இந்த மிச்சர்லேருந்து வேர்க்கடலையை தனியாக எடுத்து சாப்பிட்ற அந்த சுகமே இருக்கு பாருங்க, அது வேற லெவல். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, மனைவி கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து சமாளிக்கிறான் பாருங்க, அவன் வந்து புத்திசாலி. மனைவி கேட்கறதெல்லாம் வாங்கி தரேனே சொல்லிட்டு அப்படியே மழுப்பிட்டு இருக்கான் பாருங்க, அவன் வந்து திறமசாலினே சொல்லலாம். நீங்கள் புத்திசாலியா திறமசாலியா? ஒரு பத்து மாசமா ஒரு நூற்றி பதிமூணு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் வந்து ஒரு அஞ்சு ஆறு வீடியோ தவிர மற்ற எல்லா வீடியோலையும் வந்து நான் கொஞ்சம் பேசியிருக்கேன், கொஞ்சம் தான் பேசியிருக்கேன். அது வந்து ஒரு பிரோஜனமாக உங்களுக்கு பிரோஜனமாக பேசணும்னா என்னன்னு தெரில. அதில் இது வரைக்கும் என் வாய்ஸ் வந்து நல்லா இருக்குன்னு யாருமே சொன்னதில்லை. ரைடர் கோஸ்ட்டுங்கிற ஒருத்தர் வந்து நம்ம வாய்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. Thank you brother, thank you. Video பார்த்துட்டோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, சரியா? மிஸ்டர் சிவபிரகாஷ் கமெண்ட் வந்து வேற லெவல்ரா அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதாவது அவங்க பர்சனலாக எனக்கு வந்து அவர் ஒரு வாய்ஸ் பண்ணியிருக்காருன்னா அது என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? அதாவது வாய்ஸ் வந்து ஏன்டா மினிஸ் மிஸ்ட்ரி மாதிரி இருக்குது, நான் ரிஷிப்பிடியாக நினச்சி தான் போய் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தனியாக பர்சனலில் பண்ணியிருக்காரு. Thank you நண்பா, கீப் சப்போர்ட்டு. சிவபிரகாஷ் ஈஸியாக சிவா குட்டி நாங்கள் சொல்லுவோம். ஓகே, டாடா பாய்.
நினைச்சு நினைச்சு தவிச்சு தவிச்சு உருகி உருகி கிடந்த மனசு பறந்து போகுதே.
அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அழகேசன் மற்றும் யூனிக்யூ ஸ்டேட்டஸ் கிரியேஷன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்க நீங்கள் வந்து இது Rishipedia மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு. நண்பா ஒன்றே ஒன்று சொல்கிறேன் பார்த்துக்கோ, Rishipedia மாதிரி பண்ணுறது முக்கியம் இல்லை. இதுக்கு முன்னாடி அவங்க வீடியோ பார்த்துருக்கீங்களா? அவருக்கு வந்து நானும் ஒரு சப்ஸ்கிரைபர் தான் நண்பா. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காரு, நம்ம ஒரு வீடியோ பண்ணோம்னா ஒருத்தர் மாதிரி பண்ணுறோம்னா ஒரு சேனலில் ஒரு நியூஸ் போட்டாங்கன்னா அதே நியூஸை தான் எல்லா சேனல்லையும் போடுவாங்க. ஏன்னா அதான் ட்ரெண்டு, அதனால அதை போடுவாங்க. ஒருத்தவங்க வந்து ஒரே மாதிரி வீடியோ வந்து நிறைய சேனலில் போடலாம், பட் அந்த சேனலில் வந்து அவங்க வந்து ஒரு பாயிண்ட் வந்து எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்காங்கன்னா அதை மட்டும் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இது இதில் வந்து அவர் வாய்ஸ் நான் யூஸ் பண்ணல, அந்த மாடுலேஷனும் யூஸ் பண்ணல. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ராஜ்கண்ணன். அதாவது இன்னொன்று என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ அட்வைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திடீர்னு நான் வந்து ஃப்ரீ அட்வைஸ்னு சொல்லிட்டேன்னா, அதனால ஒரு ஒரு நாளுக்கு முன்னாடியே நம்ம வீடியோ எடுக்கணும்னு யோசிச்சிருந்தா பரவாயில்ல. இப்போ திடீர்னு வீடியோ எடுத்தனால வந்து ஃப்ரீ அட்வைஸ் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
மனச புடிச்சு கசக்கி புழிஞ்சு பயந்து கிடந்த பழைய நினைவு
நம்ம வந்து தேசிய கொடியில வந்து அசோக சக்கரம் இருக்குது. அந்த அசோக சக்கரத்தில் வந்து ஏன் இருபத்தி நாலு கோடு இருக்குன்னு உங்களுக்கு ஏதாவது தோணுதா? கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு வந்து ஒரு சின்ன கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமுல் அமுலுங்கிறது வந்து நம்ம எல்லா பிராண்ட்லையும் பார்க்கலாம், எல்லாத்துலையும் பார்க்கலாம், பால் தயிர் எல்லாத்துலையும் பார்க்கலாம். அதாவது அமுலுங்கிறது வந்து ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கமெண்ட் செக்ஷன் வந்து லீவ் பண்ணிருங்க. நான் உங்க ராஜ்கண்ணன் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Tata bye, see you.
விலகி ஓடுதே. பூங்காத்து விசிறியா.
Roll camera action. மனைவி கேட்கறதெல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லி டெக்கிங் ஓடிட்டு இருக்கான்.
எக்ஸ்பெக்ட்
வந்து எக்கச்சக்கம் நான் நிறைய பேசியிருக்கேன், நிறைய டான்ஸ் ஆஃப் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். இருந்தாலும்
கிட்டத்தட்ட போகிறது போயிருக்கும். இடையில இடையில என்ன ஏதுன்னு யோசிச்சுட்டு
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி
ஸோ
நம்ம நண்பனை வந்து நல்லா பார்த்தா
<laughs> இல்ல ரெக்கார்டு
சொல்லுங்க. வாங்க மாம்பழத்தோப்பு போவாங்க, அந்த மாதிரிலாம் பாடுறது.
நானும் கிளம்பி போகணுங்க.